இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயில் தினம் ஒரு யோகாவில் இன்று நாம் செய்து காண்பிக்க இருப்பது சலபாசனம். சலபாசனம் ஒன்று, இரண்டு வகையாக இருக்கிறது. சலபாசனம் ஒன்று, இது சலபாசனம் ஒன்று. இந்த சலபாசனம் செய்வதனால் என்ன பயன் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இதிலே இரண்டு பாகங்கள் இருக்குது. முதல் பாகம் அது செஞ்சு முடிச்சாச்சுங்க. இந்த சலபாசனம் ஒன்று, இதை வந்து அதாவது சலபாசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா கை வந்து தொடைக்கு கீழே போகும். இந்த சலபாசனம் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா கை வந்து மேலே போகும். இதுதான் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இதுக்கு தனி பலன், அதுக்கு தனி பலன், புரியுதுங்களா? அதனால் இந்த சலபாசனம் செய்வதனால் என்ன பயன் என்பதை நாம் இரண்டு பாகங்களாக பிரித்து கொள்வோம். எப்பொழுதும் போல் முதலில் ஒரு 15 எண்ணிக்கையும் அதற்கு சற்று இடைவெளியாக மூச்சு சுவாசம் செய்தும், இரண்டாவதாக நாம் எப்பொழுதுமே முதலில் செய்வது இடைவெளி விட்டு மறுபடியும் மீண்டும் இரண்டாவதாக செய்தோமானால் நமக்கு உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளலாம். நமக்கு செய்த களைப்பு இல்லாமல் மிகவும் எளிமையாக இருக்கும். யோகா என்பது மிகவும் எளிமையானது, அவசரப்பட்டு செய்யக்கூடியதில்லை. உடல் உள்ளு உறுப்புக்கு செய்வதனால் நாம் பொறுமையாக தான் செய்ய வேண்டும். தினமும் நீங்கள் வந்து காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றுடன் செய்தோமானால் நமக்கு யோகா செய்வதற்கு மிகவும் எளிமையாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் கடைபிடித்தோமானால் நமக்கு யோகா செய்வதற்கு மிகவும் ஆரோக்கியமான விஷயமாகும். அதுவும் காலை நேரத்தில் செய்தோமானால் நமக்கு செய்வதற்கு ஈஸியாக இருக்கும், எளிமையாக வரும். நமக்கு உடல் வந்து வளையும் தன்மை கொடுக்கும். நீராகாரம் வந்து இது காஃபி உணவு எதுவுமே அருந்தாமல் வெறும் வயிற்றுட செய்யுங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறமேலுக்கு நீங்கள் இது பண்ணுங்கள். செய்யறதுக்கு முன்னாடி பாத்ரூம்லாம் போயிட்டு தான் நம்ம வந்து செய்யணும். பல் துலக்கிட்டு பாத்ரூம்லாம் போனதுக்கு அப்புறம் தான் இதை செய்யணும். ஒரு அரை மணி நேரம் இதை செஞ்சோமானால் உடலை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். அதே போல் சின்ன டிப்ஸ் இன்றைக்கி, உணவு பரிமாறும் கலைன்னு பேர் இதுக்கு. உணவு பரிமாறும் கலை. உணவு வந்து சாப்பிட்றதுக்கு இந்த நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டோம்னா அது வந்து உடலுக்கு வந்து நமக்கு பிடிக்காது. நம்மளுக்கு பக்கத்தில் உள்ளவங்க நமக்கு வந்து உணவு பரிமாறக்குள்ள மனைவியே வச்சிங்களேன், இப்போ வந்து செஞ்சோம்னா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டுக்காரு நல்லா சாப்பிட்ணும் அப்படின்ட்டு நிறையா சாப்பாடெலாம் போடுவாங்க. இப்போ அதுதான் வந்து சொல்லுவாங்க பெரியோர்கள் சான்றோர்களும் சொல்லுறது, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இது வந்து சான்றோர் வாக்கு. இது எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உயிர் வளர்க்கும் அமிர்தம் கூட அளவு மிஞ்சும் போது, அதாவது உயிர் வளர்க்கிறது அமிர்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட அளவு மிஞ்சும் போது அது வந்து நஞ்சாக நமக்கு உயிர் போக்கும், நம்ம உயிரை மாய்த்து விடும் நஞ்சாக மாறிவிடுகிறது. அதனால தான் சொல்லியிருக்காங்க அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு. இதுதான் சொல்கிறது.
நோய்களின் பிறப்பிடம் எது அப்படின்னு பார்த்தீங்களா, இப்போ தப்பாக நினைக்கக்கூடாது நீங்கள். ஏன்னா மனைவிமார்கள் வந்து சமைத்த உணவு வந்து பசி இல்லாமல் இருக்கும்போது கூட என்ன பண்ணுவாங்கன்னா, உணவு வந்து நமக்கு உண்பதில், அதாவது உணவு நமக்கு வந்து இது பண்ணுவாங்க, சாப்பாடு சமைச்சு போடுவாங்க. சமைச்சு போடக்குள்ள நம்ம அவங்க என்னென்ன செஞ்சுருக்காங்களோ அவ்வளவும் நம்மளுடைய கணவர் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு அவங்களோட யதார்த்தமான இதில் வந்து அவங்க செய்கிறாங்க. ஆனால் உணவு உண்பதில் வந்து இன்பம் இல்லை. அதாவது உணவை உண்டதிலும் உண்டது செரித்தல், நம்ம உந்த என்ன சாப்பிட்றோமோ அதை வந்து நமக்கு செரிக்கும் தன்மை உடையதாக இருக்கணும். அது அப்போ அளவுக்கு மீறி நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்களா? அதுதான் நம்ம சொல்கிறது. அவங்க சமைச்ச சணவை பசி இல்லாமல் இருக்கும்போது கூட இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, இந்த காயை சாப்பிடுங்க, இந்த சாப்பாடு இன்னும் கொஞ்சம் போட்டுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வயிறு, அதாவது நம்மளுக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அதை தாண்டியும் நம்ம சாப்பிட வச்சுருவாங்க. அப்படிங்கக்குள்ளே நம்மளுடைய மிஷின் வேலை செய்கிறதுக்கான தன்மையை குறைஞ்சி நமக்கு வந்து செரிக்கும் தன்மை இல்லாமல் போயிடுது. அதனால் நீங்கள் எப்பொழுதெல்லாம் பசிக்குதோ அப்பொழுது மட்டும் சாப்பிடுங்க. நீங்கள் பசியே இல்லைன்னா சாப்பிடவே வேண்டாம், ஒன்றுமே பண்ணாது. எவ்வளோ நாள் சாப்பிடாமலே கூட இருக்கலாம். அதனால் நமக்கு தேவையானது நமக்கு பசி எடுக்குது அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் நீங்கள் பசியை மறக்கடிக்கிறதுக்காக டீ, காஃபி, இந்தமாரி இந்த திங்ஸ் ஐட்டம், போண்டா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் வயிற்றை இது பண்ணக்கூடாது. நம்ம வந்து உணவுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கணும். அந்த உணவு உண்பதற்கான நேரத்தை ஒதுக்கிக்கிட்டு அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சமாக சாப்பிடுங்க. பசி எடுக்கும்போது மறுபடியும் சாப்பிடுங்க, தப்பு இல்லை. அதை மாரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களை உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இந்த சர்க்கரை நோய் இதெல்லாம் தான் நீங்கள் காவந்து பண்ணிக்கலாம். அசைவ உணவை தவிர்த்துறது நல்லது. இது இன்றைக்கி வந்து உள்ள டப்ஸு. இப்போ வந்து நம்ம சலபாசனம் செய்வது எப்படி என்பதை நாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த சலபாசனம் ஏற்கனவே ஒரு இடம் போட்டிருக்கு, அதனால் மனசை போட்டு குழப்பிக்கக்கூடாது. கீழே கையை தொடைக்கும் கீழே வச்சுக்கிறது சலபாசனம். இது வந்து சலபாசனம் 1. இதை வந்து பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? எப்பொழுது நம்ம உடல் இலக்க பயிற்சி ஃபஸ்ட்டு செஞ்சுக்கிறோம். கைகளுக்கும் கால்களுக்கும் தான் இந்த ஆசனத்தோட வேலை. அதனால் கையை வந்து நல்லா இது பண்ணிக்கிட்டால் தான் உங்களுக்கு வந்து செய்யறதுக்கு இதாக இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10 கீழே கொண்டு வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. கையை வந்து நல்லா சுழட்டிங்க. அதே போல் ரிவர்ஸ், எதுவாக இருந்தாலும் வலது இடது அப்படி தான் செஞ்சுக்கணும். அதே போல் காலை வந்து நல்லா நீட்டிக்கிட்டு அசைவு கொடுங்க. அசைவு கொடுத்து இந்த சுழற்சி முறைக்கு கொண்டு வரணும். ஒரு 5 முறை. அதே போல் இடதுபுறம் 5 முறை. அதே மாதிரி கைகள் முன்னாடி செஞ்சுட்டு அந்த விரலை மட்டும் தனியாக சொன்ன இல்லைங்களா ஒரு நாள், அதே மாதிரி செஞ்சிங்கன்னா உடலில் உள்ள நரம்புகளை பூரா தூண்ட ஆரம்பிச்சிடும். எந்தெந்த இடத்துல வந்து கழிவுகள்லாம் தேங்கி இருக்கோ அதெல்லாம் வந்து தள்ளி விட்டு உங்களுக்கு சீராக்கிடும். உங்களுக்கு வந்து நரம்பு அந்த கால் வலியெல்லாம் வருது பார்த்தீங்களா, அப்போது அந்த இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு போகும். ஒரு ஒரு விரலையும் நீங்கள் இப்போ வந்து டைம் இல்லை, அதனால் உங்களுக்கு வந்து கட்டை வரலா, அதுக்கு அடுத்த விரல், மூணாவது விரல், நாலாவது விரல், அஞ்சாவது விரல், இப்படி தனித்தனியாக நீங்கள் செஞ்சீங்கன்னா அதேமாதிரி காலை வந்து இதை இப்படி வச்சிங்க. ஒரு முகம் வந்து ஒரு முகம் பார்க்குற மாதிரி வச்சுக்கின்னு அதேமாதிரி திருப்பிக்கணும். இப்படி இப்படி திருப்பிக்கிட்டு இப்படி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடலில் உள்ள எந்தெந்த இடத்துல வலி இருக்கோ அதெல்லாம் இல்லாமல் போயிடும். அதை நீங்கள் பொறுமையாக செஞ்சால் தான் அதை வந்து உணரலாம். அதை செஞ்சு பாருங்கள். அதே போல் இப்போ வந்து நம்ம பின்புறம் செய்ய போகிறோம். வஜ்ராசனத்தில் உட்காந்து எப்பொழுதுமே நீங்கள் வீட்டில் வஜ்ராசனத்தில் உட்காந்துருக்கலாம். அப்படிலாம் உட்காந்துருந்தீங்கன்னா உடல் எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வந்து படுத்துங்க. இப்போ படுத்துக்கிட்டீங்க. படுத்துக்கிட்டு பின்னாடி கொண்டு போங்க கையை. ஒரு கையை ஃபஸ்ட்டு வலது கை தொடையில் வச்சிங்க, இதை வந்து வச்சிங்க. பொறுமையாக காலை தூக்கணும், உடலையும் தூக்கணும்.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
இப்பொழுது நான் சாதாரண நிலைக்கு வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். சாதாரண நிலையில் வந்து அமர்ந்து மூச்சு சுவாசம் செய்யணும். சுகாசனத்திலே உட்காந்துங்க. சின்முத்திரையை வச்சுக்கிட்டு கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி மூச்சு சுவாசம். நல்லா சுவாசம் பண்ணக்குள்ளே நம்மளுக்கு இந்த மூச்சோட இது வந்து நமக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சதுன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பயனுள்ள இதாக இருக்கும்னு நம்ம நம்பலாம். அதே போல் இந்த சலபாசனம் ஒன்று நம்ம முதல் பாகம் செஞ்சுருக்கோம், மூச்சு சுவாசமும் செஞ்சிட்டோம். இப்போ நம்ம இரண்டாவது பாகம் செஞ்சு முடித்த விட இதற்கான பலன்களை பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் செஞ்சிங்களா, இப்போ மாற்றிங்க. எப்போதுமே ஒரு இது வந்து செய்யக்குள்ளே அதுக்கு நம்ம மாற்றிக்கணும். அப்போ தான் உடல்வாக நம்ம வந்து கரெக்டாக வச்சுக்கலாம். நல்லா கீழே வந்து படுக்கை விரிப்பெல்லாம் போட்டு தான் நீங்கள் செய்யணும், சரிங்களா? பின்னாடி கையை வச்சிங்க, இந்த பக்கம் தொடையில் கையை வச்சிங்க, அப்படியே காலை தூக்கிக்கிட்டு உடம்பே தூக்கிக்கணும்.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. நன்றி.
உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்கோ நேரத்துக்கு தகுந்தாப்புல செஞ்சுக்கலாம். எண்ணிக்கையை வந்து உங்களுக்கு முக்கியம் இல்லை. 30 கூட செய்யலாம். நம்மளுக்கு உடல் வலி ஏற்பட்டதுன்னா உடனே நீங்கள் நிறுத்திடணும். வலியோடு நீங்கள் செய்யக்கூடாது. அப்படி வலியோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வந்து யோகாசனமாக வராது, உடற்பயிற்சியாக போயிடும். இதை தான் மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறோம். இப்போ சலபாசனம் 1, உங்களுக்கு வித்தியாசங்கள் தெரியும். சலபாசனம் எப்படி, சலபாசனம் 1 எப்படிங்கிறத வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்பொழுது நாம் இந்த சலபாசனம் செய்த பலன்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். இந்த சர்க்கரை நோயின்னு சொல்கிறோம்ல, நீரிழிவு நோயே, அதுக்கு வந்து மிகப்பெரிய ஆசனம் இது. ஏன் இப்படி நம்ம சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசனம் செய்வதுனா வயிறு நல்லா அமுக்கப்படுகிறது, மார்பகம் ஃபஸ்ட்டு நல்லா விரிவடையும். விரிவடைஞ்சு கழுத்தை வந்து தலையை நிமிர்த்துறோம் பார்த்தீங்களா, அப்படி நிறுத்தப்படுவதால் தைராய்டு உள்ளவங்க இதை வந்து நல்லா செஞ்சு பழகிங்க. தைராய்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாக, தைராய்டுக்கு நிறையா வைத்தியங்கள் இருக்குது. ஒரு ஒரு என்னென்ன யோகாசனத்தில் தைராய்டு சொல்கிறோமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் காலையிலையும் மாலையிலையும் செய்யுங்க. காலையில் தான் செய்யணுங்கிறது கிடையாது, மாலையிலையும் செய்யலாம். செஞ்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தான் நீங்கள் இதுக்காக ஒதுக்க போகிறீங்க. ஒரு 2 ஆசனம் 3 ஆசனம் தேர்ந்தெடுத்துங்க. செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கால்களையும் தூக்கணும், கழுத்தையும் தூக்கணும். அப்படிங்கக்குள்ளே உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். டெய்லி பயிற்சி பண்ணிங்க. குருமார்களை வச்சு நீங்கள் ஒரு ஒரு ஆசனமும் செஞ்சு பழகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் இருந்தபடியே இது வந்து பெரியவர்லேருந்து சிறியவர் வரைக்கும் எல்லாருமே செஞ்சு பழகலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்லாம் கிடையாது. இந்த தொந்தி உள்ளவங்களாம் அதிகமாக செஞ்சிங்கன்னா வயிறு அமுக்கப்படும், வேறு உடம்பு வந்து நல்லா தூக்கிக்கும், கழுத்தும் தூக்கிக்கும், அதேமாதிரி காலும் தூக்கிக்கும். அப்படிங்குள்ள வயிற்று பகுதி வந்து அமுக்கப்படுவதால் வந்து வந்து தொந்தி குறைஞ்சி உங்களுக்கு சர்க்கரை நோய் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் கால்கள் வந்து நல்லா வலுவூட்டப்படும். கால்களை வந்து நல்லா தூக்கி உயர்த்தி நிறுத்தக்குள்ள கைகளுக்கும் கால்களுக்கும் நன்றாக வலுவூட்டப்படுகிறது. நடுக்கம், அதாவது வயிறு நடுக்கம் ஏற்படும். அதுக்காக நீங்கள் பயப்படக்கூடாது. நெருக்கம் ஏற்பட்டு ஒரு 30 நாள் 40 நாள் 50 நாள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா வயிறு நடுக்கி உங்களுக்கு அதில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகள்லாம் குறைஞ்சி வயிறு வந்து குறைஞ்சிரும், சமநிலைக்கு வந்துடும். இதுதான் நம்ம வந்து யோகா பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். அதே போல் ரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா சீராகிறது. தலையை தூக்கிறதுனால உங்களுக்கு தலைக்கு போகிற ரத்தம் உடம்புல ஆரோக்கியமாக இருக்கும், நினைவாற்றல் அதிகரிக்கும். எப்பொழுதுமே வந்து உடலில் எந்த விதமான தேக்கமும் இல்லாமல் ரத்தம் ஒரே சீராக போயிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு நினைவாற்றல் அதிகரித்து நல்லா ஒரு மனதை வந்து ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சியாகும். எப்படி புரியுதுங்களா? மனதை ஒருநிலைப்படுத்தி வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் நீங்கள் செய்யக்குள்ள நினைவாற்றல் அதிகரிக்கும். மாணவ செல்வங்களாம் இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். அதனால் மீண்டும் ஒரு முறை கூறி நமக்கு நிறைவடை செய்கிறோம். சர்க்கரை நோய் என்ற நீரிழிவு நோயை இது வந்து தடுக்கப்படுகிறது. மார்பகங்கள் நன்றாக விரிவடைந்து மூச்சு சுவாசம் செய்வதற்கு மிகவும் எளிமையாக இருக்கிறது. கைகளுக்கும் கால்களுக்கும் நன்றாக வலுவூட்டப்படுகிறது.
அதாவது வயிறு நடுக்கம் ஏற்பட்டு அது வந்து சர்க்கரை நோய் குறையிறதுக்கும் வயிறு குறையிறதுக்கும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆசனமாகும். இரத்த ஓட்டம் முறையை சீராகி மனதை ஒருநிலைப்படுத்தி நினைவாற்றல் அதிகரிக்கும். இவ்வளோ ஒரு விஷயங்கள் இந்த ஆசனங்கள் செய்வதனால் நமக்கு கிடைக்கிறது. அதனால் நீங்கள் மஹதிஸ்ரீ தினம்ஒருயோகாவை பார்த்து பலனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நீங்கள் உங்களுக்கு மனசில் என்ன படுதோ அதை வந்து நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.